அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த ஹாஜிமார்களே, அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையினால் ஹஜ்ஜிக்கான தயாரிப்புகள் செய்து கொண்டிருப்பீங்க. புனித ரமலானுடைய மாதத்தில் அதிகமாக துவா செய்யுங்க. தன்னுடைய ஹஜ்ஜி லேசான முறையில், முழுமையான முறையில், நபியுடைய முறையில், நீ ஏற்றுக்கொள்ளக்கூடிய முறையில் எங்கள் ஹஜ்ஜை ஆக்கிதா அல்லாஹ். நாங்கள் எங்களுடைய பாவங்களெல்லாம் மன்னித்து அண்டு பிறந்த பாலகன் மாதிரி நாங்கள் வந்து மீண்டும் தாயகம் திரும்பணும் அல்லாஹ். இந்த மான உடல் சுகம் இல்லாத நிலையில் உடல் சுகத்தோடு முழுமையான முறையில் ஹஜ்ஜி செய்கிறதுக்காக தௌஃபீக் செய்யா அல்லாஹ் என்பதாக அதிகமாக துவா செய்யுங்க. முபாரக்கான ரம்ஜான் மாதம் வந்துவிட்டது. துவாவுடைய கபூலியத்துடைய மாதம். அதனால் நோன்பு திறக்க நேரத்தில், சஹருடைய நேரத்தில், தஹஜ்ஜுடைய நேரத்தில் அதிகமாக துவா செய்யுங்க. எல்லா உம்மத்துக்காகவும், பூரா உலகத்துடைய முஸ்லீம்களுக்காகவும் துவா செய்யுங்க. பூரா உலகத்தில் உள்ள முஸ்லீம்களுக்கு ஹிதாயத்துக்காக துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். உங்களுடைய துவா கபூலியத்துடைய துவாவாக இருக்கும். ஏன்னா ஹஜ்ஜிக்கு முன்னால் அல்லாஹ் தாலா நோன்பு கொடுத்தது நோக்கமே நமக்குள்ள தக்குவா உருவாக வேண்டும். தக்குவா என்றும் கெட்டு சாதத்தை நீங்கள் கொண்டு வாங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொன்னான். அதனால தான் தக்குவா உருவாக்குறதுக்காக தான் அல்லாஹ் நோன்பு கொடுத்துருக்கான். நோம்பில் நம்ம அதிகமாக தக்குவா உருவாக்கி ஹஜ்ஜில் அந்த தக்குவாவோடு நம்ம அந்த ஹஜ்ஜி செய்யணும். அதுதான் அசலான ஹஜ்ஜாக இருக்குது. ஆகவே தயவுசெய்து நம்ம நோன்பை வந்து என்ன செய்யணும், சரியான முறையில் நிறைவேற்றத்துக்காக முயற்சி பண்ணணும். நோன்புடைய நேரம் 40 30 நாள் இருக்குது. 30 நாள் முழுமையான முறையில் நம்ம அதிகமாக அமல்களில் ஈடுபட்டு அதிகமாக துவாக்களில் என்ன செய்யணும், ஈடுபடணும். அதுதான் முக்கியமான விஷயமா இருக்குது. அடுத்து வந்து மீண்டும் நாம் வந்து ஹஜ்ஜியுடைய விஷயங்கள் நான் முதாக்கரா செய்கிறேன். இந்த ஒரு பதிவை நான் இப்போது உடனே உங்களுக்கு அனுப்புகிறேன் இன்ஷா அல்லாஹ்.